எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பணவரவு நன்றாக இருக்கும், மாதம் ஒரு நாள் நிலைவாசலில் இந்த இலையை கட்டுங்கள், மகாலட்சுமியின் வாசம் வீட்டில் நித்தமும் இருக்கும், கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணம் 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 தாங்க வாழ்க்கை. பணம் இல்லாதவங்களை ஒரு நாய் கூட மதிக்காதுன்னு பேச்சுக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது உண்மையும் கூட. பணத்துக்கு கொடுக்குற மரியாதை தான் மனுஷாலுக்கும் கொடுக்கறது, ஓகேங்களா? நீங்கள் நினைக்கலாம் பணவரவு, கண்டிப்பாக பணவரவு இருக்கணும் சொல்லுவாங்க இல்லைங்களா? எனக்கு பணம் இருந்தால் நிம்மதி இருக்காதுன்னு பெரியவங்க சொல்லும் பொழுது ஒரு வசனம் வரும் பொழுது சொல்லுவாங்க, பரவாயில்ல எனக்கு பணத்தையும் கொடுங்க, நிம்மதி இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு பணம் இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் என்ன பண்ணலாம், வீட்டில் இருக்கிற பெண்கள் இதை நித்தம் கடைப்பிடிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆண்கள், நான் இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட, நீங்கள் கூட இந்த இலையை உங்கள் கண்ணில் ஆட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்ட கொடுத்து இதை நிலைவாசலில் இதை வைமா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம என்ன தான் தொழிலில் ஒரு எஃபர்ட் போட்டாலும், வீட்டில் நம்ம ஒரு வேலையில் நல்ல ஒரு எஃபர்ட் போட்டாலும், நம்மக்கிட்ட கைக்கில் மாதம் கடைசியானா கடிச்சிக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்குது. அந்த நிலமை வராமல் இருக்கணும். நல்ல ஒரு வீட்டில் பணம் சேமிப்பு உயரணும். பிள்ளைங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கோ எதுக்குமோ யார்கிட்டையுமே கையேந்தானால நம்மளுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இதை நீங்கள் கடைப்பிடிங்க. சரி, இப்போ நீங்கள் நம்ம இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நான் இன்றைக்கி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை கூட, வெள்ளிக்கிழமை முடிஞ்சால் வைங்க, இல்லை சனிக்கிழமை முடிஞ்சாலும் வைங்க நிலைவாசலில். நிலைவாசல் அப்படின்னும் பொழுதே மகாலட்சுமி அங்கே வாசம் பண்ணுறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். நிலைவாசப்பல்ல அதுக்காக தான் வாசப்படி மேலே நிற்கக்கூடாது. ஏன்னா நம்ம வாடகை வீடாக இருந்தாலும் சரிதான்ப்பா, அதில் நிலைவாசலுக்கு கீழே என்ன பண்ணுவாங்கன்னா தங்கம் வைப்பாங்க, காயின் சின்னதாக ஒரு காயின், குட்டி காயினாவது கோல்டில் கொண்டு வந்து வைப்பாங்க. பெண்கள் போட்டுட்டு இருந்த மூக்குத்தியை நல்லா அலசி மஞ்சள் நீரில் அலசி கொண்டாந்து நிலைவாசல் படிக்கு கீழே வைப்போம். அடுத்தது இந்த ஐம்பொன் வைப்போம். அப்புறம் 9 நவரத்தனங்கள் இருப்பாங்களா, அதெல்லாம் வைப்போம். எல்லாமே அதில் இப்போ ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்கள்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அதை அங்கே வச்சா செல்வம் பெருகுமோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சு தான் நிலைவாசப்படியை நம்ம நிறுத்துவோம். அதனால தான் நிலைவாசப்படியில் நிற்கக்கூடாது, காலை வச்சு மெரிக்கக்கூடாது. முடிஞ்சால் உள்ள வீடு என்னங்க, கோவிலுங்க. நம்ம வீடு தான் நமக்கு கோவில். கோவிலுக்கு போகும்போது நிலைவாசப்படி வாசப்படி எப்படி தொட்டுட்டு கும்பிட்டு போகிறோமோ அதுக்காகவே நிலைவாசப்படி மேலே நீங்கள் கோலம் போட்டு வைங்களேன், நிச்சயமாக காலை பிள்ளைங்க மெரிக்க மாட்டாங்க, கோலத்தை கலைச்சிட்டு போகணுன்னு நினைக்க மாட்டாங்க. சொல்லி கொடுங்க. சரி, என்ன இலைமா அது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்ச இலைகள் தான் இது. நான் நிறைய சொல்கிறேன். மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சளில் வந்து இது போட்டு கலந்து வைங்க. சரி, கற்பூரம் போட்டு. இதில் முக்கியமான என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா மருதாணி இலை இருக்கு இல்லைங்களா, அந்த மருதாணி இலைக்கே உரியது. அதுக்காக போயிட்டு வெள்ளிக்கிழமை அதுவுமா ஒருத்தவங்க வீட்டிலேருந்து உடச்சிக்கிட்டு வராதிங்க. நம்ம வீட்டில் மருதாணி செடி வச்சுருந்தாலும் ஐஸ்வர்யம் பெருகும். நிறைய பேர் சொல்லி சொல்லி மருதாணி செடி யாரும் இப்போ வீட்டில் வைக்கிறது கிடையாது. ஏன்னா அது வந்து எப்போ தரணும் ஏது தரணும்னு தெரியாமல் விளக்கு வச்ச நேரத்தில் கொடுத்துட்றது, சாமி கும்பிட்ட நேரத்தில் கொடுத்துட்றது, அந்த மாதிரி விளக்கேற்றி வச்ச பிற்பாடு கொடுக்கறது, இப்படிலாம் இல்லாமல் மருதாணி செடியை இப்போ நம்ம பார்த்து பழகி வந்தோம்னா நம்மளுடைய வீட்டில் ஒரு ஐஸ்வர்யமாக நம்ம நினச்சோம்னா நம்மளுக்கு அந்த தீங்கு எதுவுமே வராது. மருதாணி செடி வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த மருதாணி பூவோட கொஞ்சம் மருதாணி செடி அந்த இலையை கொஞ்சம் காம்போட கிள்ளி ஒரு மஞ்சள் நூலில் கட்டி அதை கொண்டு போய் நிலைவாசப்படியில் வைங்க. நம்ம நிலைவாசப்படிக்கு பூ வைக்கிறதுக்குன்னு ஒரு ஆணி அடிச்சிருப்பாங்க. அப்படி இல்லை இந்த இப்போல்லாம் நிறைய ஒட்டுற டைப்பில் ஆணிலாம் வந்துடுச்சு. அழகாக அதை வாங்கி ஒட்டி அதில் நீங்கள் ஒரு சின்ன நூல் கட்டி அதில் மாட்டி விடுங்க. அடுத்தது மகாலட்சுமி படம். நான் இப்போ வந்து வீடியோவில் காமிக்கிறது காமாட்சி அம்மன் படம் தான். ஆனாலும் உங்களுக்கு சொல்கிற மகாலட்சுமி அம்மன் படத்துக்கு அந்த மகாலட்சுமிக்கு இந்த மருதாணி பூவை சாற்றுங்க. அதே மாதிரி நிலைவாசப்படியில் மாங்கொத்து என்பது உங்களால் நம்ம நினைக்கிறோம் பொங்கல் வந்தால் தான் மாங்கொத்து வைக்கணும், ஆயுத பூஜை வந்தால் தான் மாங்கொத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல், நல்ல நல்லதான் மாங்கொத்து வைக்கணும் அப்படின்றது இல்லாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு மாங்கொத்து, அதுக்காக போய் மரத்தை போய் மொட்டை அடிச்சுட்டு வரக்கூடாது. எப்போ எக்காரணம் கொண்டும் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. நம்ம கோவிலுக்கு போகிறோம். அந்த கோவிலில் என்ன அங்கே ஸ்தல விருட்சம்னு ஒரு கோயில் ஒரு மரம் இருக்கும். நான் போகிற திருப்போரூர் கோயிலே சொல்கிறேன் பாருங்கள். அந்த கோவிலில் ஸ்தல விருட்சம் என்பது வன்னி மரம். அந்த வன்னி மரத்தை சுற்றி கூண்டு தான் அமைச்சிருப்பாங்க. ஆனாலும் ரொம்ப பேர் பார்த்திங்கன்னா எட்டி எட்டி அந்த செடியை வந்து பறிக்கிறாங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு வருவேன், அந்த மரத்தை தொடாதீங்க, தொட்டு கும்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் செடியை உலுக்கி அந்த செடியை அந்த மரத்தை உலுக்கி அந்த இதை பறிச்சுட்டு வரக்கூடாது. அதே இந்த பூமியில் விழுந்து கிடக்குது அந்த ஒரு காம்பு ஒரு இலை அப்படின்னா கூட அந்த வன்னி மரத்தோடைய அந்த இலையை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் பேக் இருக்குது, நம்மளுடைய பணப்பை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பவும் ஒரு போகும்போது ஒரு பை ஒன்று எடுத்துகிட்டு போவோம், இல்லை பர்ஸு கூட கண்டிப்பாக வச்சுருப்போம். அந்த பணம் வைக்கிற பர்ஸு கூட அந்த வன்னி மரத்தோட இலையை போட்டு வைங்க. அதை சொல்ல வர்றதுக்கு தான் சொன்னேன். அதை மாதிரி மாமரம் வைக்க சொன்னாங்கன்னு போய் மொட்டை அடிச்சுட்டு ஒரே ஒரு கொத்து இருக்கிறவங்க கிட்ட இல்லை, நீங்களே ஒரு நிறைய பேர் இப்போல்லாம் பாருங்க, நமக்கு தேவை நம்ம வீட்டுக்கு தேவைன்னே சின்ன சின்ன ஜாடியில் வெற்றிலை கொடி வளர்க்குறது, மாமரம் சின்னதாக வளர்க்குறது, 2 இலை பறித்து கூட நிலவாசப்படியில் வச்சா நல்லதாச்சேன்னு மருதாணி வளர்க்குறாங்க. அதே மாதிரி இந்த மருதாணிக்கும் இந்த மாங்கொத்தும் இருக்கிற இடத்துல செல்வ செழிப்பு உண்டாகும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், நல்ல விசேஷத்தில் எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா மாங்கொத்து கண்டிப்பாக இடம்பெறுங்க.
மாங்கொத்து இல்லாத ஒரு விசேஷமே இருக்காது. மாங்கொத்தை அந்த நம்ம தண்ணி மஞ்சள் தண்ணி கூட தெளிக்கிறோம் இல்லைங்களா வீட்டில். இப்போ பூஜை பண்ண போகிறோன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலான்னா ஒரு ஒரு சொம்பில் தண்ணி பிடிச்சி அதில் மஞ்சத்தூள் போட்டு அந்த தண்ணியை வீடு ஃபுல்லும் தெளிங்க. நீங்கள் என்ன தான் தொடச்சி விட்ட வீடாக இருந்தாலும் யாராவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, ஒரு கண் திருஷ்டியோட, ஒரு பொறாம குணத்தோட, இல்லை யாரோ அவங்க மென்ஸ் ஒரு மாதவிடாயாக கூட இருக்கலாம், அவங்க மாதவிடாயோட நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாங்கன்னா கூட நம்மளுக்கு அதோடைய பாதிப்பு இருக்குமோன்னு நம்ம பயம் இல்லாமல் இந்த மஞ்சள் நீரை வீடு ஃபுல்லும் நீங்கள் தெளிச்சிங்கனாலே நம்ம வீடு சுத்தபத்தமாக ஆகிடும். இல்லை பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கும். அதே மாதிரி இந்த நிலைவாசப்பல்ல நீங்கள் இந்த மருதாணி இலையை நீங்கள் மாதம் ஒரு நாள் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நான் சொல்கிற மாதிரி சின்ன சின்ன ஜாடி வச்சு கொஞ்சம் வெயில் தெரிஞ்சால் கூட போதுங்க நம்ம வீட்டில். நீங்கள் அதை வைங்க. மொட்டை மாடியில் வளர்த்தாலும் நல்லது, துளசி வளங்க, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலைவாசப்படியில் மஞ்சள் குங்குமம், நீங்கள் அந்த மஞ்சள் குங்குமத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீட்டில் மகாலட்சுமி நித்தம் வாசம் பண்ணுறான்னு. எப்படி அப்படின்னு நினைப்பீங்க நீங்கள். அந்த நிலைவாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் குங்குமம் அடுத்த வாரம் வரைக்கும் அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த தொடை யாரும் பார்த்தீங்கன்னா சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மங்கி போய் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சிலர் என்கிட்ட கேட்பீங்க, இந்த மாதிரிம்மா எலுமிச்சம்பழம் எப்போ வச்சாலும் அழுகி போயிடுதுமா. அது காயற வரைக்கும் நீங்கள் எலுமிச்சம்பழம் வச்சுக்கிட்டே இருங்க. இதை நீங்கள் நிலைவாசப்படியில் என்னென்ன இந்த விஷயம் எல்லாம் முக்கியமான விஷயம் நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே நீங்கள் இப்போ மறந்து கூட இருப்பீங்க. சில நேரம் இப்போ இந்த வீடியோவை கேட்டு கூட ஆமாம் இல்லை நம்ம இதை மாதிரி பண்ணலாம்ல அப்படின்றது உங்கள் மனசுக்கு வரணுன்றதுக்காகவே இந்த வீடியோவில் நான் இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்கேன். நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.